இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கட்சியின் அயலக அணி என்றாலே பிரச்சனைதான் போலும். திமுக அயலக அணியால் ஒரு பிரச்சனை என்றால் காங்கிரசின் அயலக அணி பொறுப்பாளர் சாம் பிட்ரோடோ தன் கட்சிக்கு வேட்டு வைத்து விட்டார். ஏற்கனவே காங்கிரசின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று உங்களுடைய சொத்தை சிறுபான்மையினருக்கு பங்கிட்டு தரப்போகிறது என பிரதமர் மோடி பேசி வருகிறார். இது வெறுப்பு பேச்சா என தேர்தல் ஆணையம் விசாரித்து வருகிறது. இந்த சூழலில் அமெரிக்காவில் விதிக்கப்படும் பரம்பரை சொத்து வரி குறித்து சாம் பிட்ரோடோ பேட்டி அளித்துள்ளார். அமெரிக்க குடிமகன் இறந்ததும் அவரின் சொத்துக்கள் அனைத்தும் அவரது வாரிசுகளுக்கு செல்வதில்லை. ஐம்பத்தைந்து சதவீத சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்தியாவில் அப்படிப்பட்ட சட்டம் இல்லை என சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்திருந்தார். சரியான நேரம் என இதை கெட்டியாக பிடித்துக் கொண்டது பாரதிய ஜனதா மேலிடம். காங்கிரசின் உண்மையான முகம் இப்போது தெரிந்துவிட்டது. காங்கிரஸ் பரம்பரை வரி விதிக்கப் போகிறது என கடுமையாக பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்து விட்டனர் பாரதிய ஜனதா தலைவர்கள். நிலைமை மோசமாவதை அறிந்த காங்கிரஸ் உடனே அது பிட்ரோடோவின் சொந்த கருத்து என சாக்கு சொன்னது. ஆனால் பாரதிய ஜனதா தன் பிரச்சாரத்தை இன்னும் கடுமையாக்கிவிட்டது. ஒரு சீனியர் மத்திய அமைச்சர் உண்மையிலேயே நாங்கள் காங்கிரசுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்து பதினான்கில் டீ விற்பவர் என மணிசங்கர் ஐயர் மோடியை கேலி செய்தார். விளைவு காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. இப்போது சாம் பிட்ரோடோ அந்த வேலையை செய்துள்ளார். இந்த விஷயத்தில் திமுக அமைதியாக இருப்பதற்கு காரணம் இருக்கிறது என்கிறார்.